ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சன்மார்க்கம் எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்குதோ இப்போது அந்த அளவுக்கு சிக்கலில் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய வடலூர் ஞானசபையை சுற்றி பெருவெளி இருக்கின்றது. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கிட்டத்தட்ட பார்வதிபுரம் மக்கள் ஒரு 106 ஏக்கர் வள்ளற் பெருமானுக்கு இனாமா காணிக்கையாக எழுதி கொடுத்த இடம். அது ஆல்ரெடி இப்போ வந்து 65 ஏக்கர் தான் நம்ம வடலூருக்கு இருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் ஆக்குப்பை பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ அடுத்து இப்போது நம்மளுடைய தமிழக அரசு ஒரு சர்வதேச மையம் அங்கே வடலூர் பெருவெளியில் அமைக்க போகிறதாக ஒரு திட்டம். அது ஆனால் இன்னும் நமக்கு வந்து அதிகாரபூர்வமாக அறிவிக்கலை. இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கிறது. அது வரைபடம் வந்து வெளிவந்திருக்குது. அந்த வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா ஞானசபை அந்த ஆர்ச்சியிலிருந்து உள்ள ஞானசபை வரைக்குமே அந்த கட்டிடங்கள் அமைய போகிறதா அந்த வரைபடம் நமக்கு காட்டுது. இது இப்போ வள்ளற் பெருமான் அந்த ஞானசபை அந்த இடத்த எதுவுமே பண்ணாமல் வச்சிருக்கிறார். ஒரு சாதாரண மனுஷனை கூட, ஒரு படிப்பறிவு இல்லாத அல்லது சன்மார்க்கம் தெரியாத ஒரு மனுஷனாக இருந்தால் கூட, ஒரு ஞானி, ஒரு இறைவனோட இரண்டரை கலந்த ஒருத்தர் அந்த இடத்த எதுவுமே பயன்படுத்தாமல் சும்மா வச்சிருக்கிறார் அப்படின்னா அவர் ஏன் சும்மா வச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்திருக்கும் இல்லையா? சாதாரண மனுஷனுக்கு கூட அது சிந்தனை வந்திருக்கும். அதில் வந்து அவர் என்ன தர்மசாலை அமைச்சிருக்கிறாரு, அந்த தர்மசாலைக்காக வேண்டிய ஒரு காய்கறிகள் அல்லது அரிசி இதெல்லாம் கூட அந்த 100 ஏக்கரில் வந்து பயிர் பண்ணி அதை வந்து தர்மசாலைக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்லியிருப்பார் இல்லையா? அதை ஏன் சொல்லலை? சிந்திக்கணுமா இல்லையா நம்ம? அந்த மாதிரி ஏன் வள்ளற் பெருமான் சொல்லலை அப்படிங்கிறத சிந்திக்காமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ தெரியுது. இப்போ சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சிந்தனை வந்திருக்கும், வள்ளற் பெருமான் அதை ஏன் அந்த மாதிரி பயன்படுத்தாமல் இருக்கிறார் அப்படின்னு. அந்த சிந்தனை வந்ததுன்னா, அந்த கேள்வி வந்திருந்தால் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இதற்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சிந்தனை யாருக்கும் வரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்பொழுது வள்ளற் பெருமான் இந்த வெளியை இறைவனாக காட்டுகின்றார். இறைவனுக்கு வள்ளற் பெருமான் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா வந்து சொல்கிறாரு, இறைவனை பற்றி சொல்லும்போது பரமாகாச சொரூபராகிய கடவுள் அனாதி அப்படிங்கிறார். பரமாகாச சொரூபராகிய கடவுள் அனாதி, அனாதியான இறைவன், தாய் வயிற்றில் பிறவாது தானே முளைத்தவர்க்கு அப்படின்னு பாட்டு பாடுறார். அப்போது அந்த மாதிரி அந்த அனாதியாக இருக்கக்கூடிய இறைவன் எப்படி இருக்கிறான்னா வெளியாக இருக்கின்றான். அதை உணர்த்துறதுக்காக அந்த வெளியை வெட்ட வெளியே ஐயா வைக்கிறார். இறைவன் வெளியானவன் அப்படின்னு வைக்கிறார். அதுக்கு உதாரணமாக வள்ளற் பெருமான் தர்மசாலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய தர்மசாலையில் உள்ள என்ன ஏற்பாடு அப்படின்னா, வள்ளற் பெருமானுடைய உருவம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அது 1933 நாகப்பட்டினம் சங்கத்தார் அவர்கள் ஏற்பாடு செய்தது. இப்போ வள்ளற் பெருமான் எதை ஏற்பாடு செய்தார் அப்படின்னா, தர்மசாலையில் வெறும் சிம்மாசனம் மட்டும்தான் போடப்பட்டது, திண்டு மட்டும்தான் போடப்பட்டு அருகிலே விளக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஸோ அது வள்ளற் பெருமான் இறைவன் தீப முன்னிலையிலே வெளியாக விளங்குகின்றான் அப்படிங்கிற அளவில் வள்ளற் பெருமான் அதை நமக்கு தர்மசாலையிலே உணர்த்தினார். அதே மாதிரி இங்கே இறைவன் நமக்கு உள்ளே ஒளியாக இருக்கின்றான், உள்ளொளியாக இருக்கின்றான் என்பதை உணர்த்துறதுக்காக ஞானசபையை அமைச்சார். அந்த உள்ளொளியை தான் அங்கே ஞானசபையில் நமக்கு நம்ம ஜோதி தரிசனமாக பார்த்துட்ருக்குறோம். அப்போ அந்த உள்ளொளி அப்படிங்கிறதுக்கு சுற்றி வெளியில் என்ன இருக்குது? வெளி, வெட்ட வெளி. ஸோ இறைவன் வெளியாகவும் உள்ளே ஒளியாகவும் இருக்கின்றான் என்பதை விளக்குவதற்காக ஞானசபையை சுற்றி அந்த வெளியை வெட்ட வெளியாக வள்ளற் பெருமான் அமைத்திருக்கின்றார். இதுதான் அதனுடைய ரகசியம். அங்கே எதையுமே வள்ளற் பெருமான் பயன்படுத்தாமல் அதை வெட்ட வெளியாக வைத்திருப்பதன் ரகசியம் இறைவன் வெளியாக இருக்கின்றான். அது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான விஷயம், வள்ளற் பெருமான் சிதம்பரம் கோயிலை சீரமைக்க விரும்புகின்றார். ஆனால் சிதம்பரம் கோயில் ஆகாயத்தலம். ஆனால் அங்கே ஆகாயத்தலமாக அந்த கோயில் கட்டப்படவில்லை, இருதயத்தலமாக கட்டப்பட்டிருக்கின்றது. எல்லா கோயிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோபுரத்திலிருந்து நேராக மூலஸ்தானம் தெரியும், அப்படியே நேர்கோட்டில் தெரியும். ஆனால் அங்கே கோபுரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இடதுகை பக்கமாக, இடப்பக்கமாக அங்கே கருவறை அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது நம்மளுடைய இதய துடிப்பு, நடராஜன் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றான் அப்படிங்கிறது நம்ம இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத விளக்குறதுக்காக அங்கே அந்த மாதிரி வைத்து விட்டார்கள். அது உண்மையிலேயே பஞ்சபூத ஸ்தலங்களில் சிதம்பரம் என்பது ஆகாயத்தலம். வள்ளற் பெருமான் அதனை புதுப்பித்து மாற்றி அமைக்க விரும்புகின்றார், அதனை சீர்படுத்த விரும்புகின்றார். ஆனால் அப்போ இருக்கக்கூடிய மன்னிக்கணும், அந்த காலகட்டத்தில் தீட்சிதர்கள்லாம் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அதனால் வள்ளற் பெருமான் அந்த ஏற்பாட்டை விட்டுவிட்டு, அது பூர்வ ஞான சிதம்பரம், இங்கே நான் உத்தர ஞான சிதம்பரம் என்பதை இறைவன் உணர்த்த வள்ளற் பெருமான் இங்கே ஞான சபையை நிறுவுகின்றார். அதுதான் ரொம்ப முக்கியம். இறைவன் உணர்த்த இதை வந்து விண்ணப்பத்தில் வள்ளற் பெருமான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். இறைவன் உணர்த்த வள்ளற் பெருமான் இங்கே பூர்வ ஞான சிதம்பரமாக உத்தர ஞான சிதம்பரமாக இங்கே வடலூரிலே அந்த ஞான சபையை நிறுவுகின்றார் இல்லையா? அப்படி நிறுவும் பொழுது அங்கே சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜனை ஞானசபைக்கு அழைக்கின்றார் வள்ளற் பெருமான். அருமையான பாடல் அது. வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே, வருவார் அழைத்து வாடி அப்படிங்கிற பாடலில் வள்ளற் பெருமான் சொல்வார், இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடம் செய்ய, இங்கம்பலம் ஒன்றங்கே எட்டம்பலம் உண்டு ஐய அப்படின்னு சொல்லி பாடுறார். அதாவது ஏன் இடுக்கில் நீ இருக்கிற, அங்கே ஒரு அம்பலம் தான் இருக்குது, சிதம்பரத்தில் ஒரு அம்பலம் தான் இருக்குது, இங்கே நான் 8 அம்பலத்தில் உனக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கேன், நீ இங்கே வந்து நடனம் ஆடு அப்படின்னு வள்ளற் பெருமான் சிதம்பரம் நடராஜரை இங்கே அழைப்பதாக அந்த பாடல் அமைந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சிதம்பரம் நடராஜன் இங்கே வந்து நடனம் ஆடக்கூடிய அந்த அளவுக்கு இங்கே வெளியாக பெருவெளியை இறைவன் நடனம் ஆடக்கூடிய விதத்திலே இறைவன் நடனம் ஆடுவதற்காக இங்கே பெருவெளியை வள்ளற் பெருமான் அமைத்திருக்கின்றார். இது வந்து ரகசியம். இதெல்லாம் அந்த பாடல் மூலமாக நமக்கு தெரிவிக்கின்றார். இதையெல்லாம் நாம் சன்மார்க்கிகள் தான் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். அரசாங்கத்தை குறை சொல்ல விரும்பவில்லை. அரசாங்கத்திற்கு சன்மார்க்கம் தெரியாது, அரசு அதிகாரிகளுக்கு சன்மார்க்கம் தெரியாது. அவரை சுற்றி இருக்கக்கூடிய சன்மார்க்கிகள் இதை சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அந்த சன்மார்க்கிகள் தன் சுயநலத்திற்காகவோ என்னவோ தெரியவில்லை, அவர்கள் இந்த உண்மையை அரசாங்கத்திற்கு எடுத்துச் சொல்லாமல், அரசு அதிகாரிகளுக்கு எடுத்துச் சொல்லாமல் மறைத்து விட்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த வீடியோவை அனைவரும் பகிர்ந்து அரசு அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ செல்ல வேண்டும். பெருவழியின் ரகசியத்தை அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு சன்மார்க்கிக்கும் அந்த கடமை இருக்கின்றது. வள்ளற் பெருமான் அந்த பெருவெளியிலே குளத்தை வெட்டுகின்றார்கள். வள்ளற் பெருமான் நம்மோடு தோன்றும் துணையாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு குளம் அங்கே எடுக்கப்படுகிறது. வள்ளற் பெருமான் அப்பொழுது அந்த குளத்தை வெட்டுகின்றதை, அந்த செய்தியை கேள்விப்பட்டு வள்ளற் பெருமான் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்றார். என்ன என்றால், இங்கே எள்ளு போட்டால் கீழே விழாத அளவிற்கு ஜனத்தொகை, ஜனங்கள் வந்து கூடக்கூடிய காலம் வருகின்றது. அதனால் அந்த குளத்தை தூர்த்து விடுங்கள் என்று அந்த குளத்தை தூர்க்க வைத்தவர் வள்ளற் பெருமான். ஒரு குளம் கட்டுறதுக்கே வள்ளற் பெருமான் அனுமதி தராத அந்த பெருவெளியிலே இவர்கள் பெரிய கட்டுமான பணியை ஏற்பாடு செய்வது என்பது வள்ளற் பெருமானுக்கு வள்ளற் பெருமானால் ஏற்றுக்கொள்ளாத ஒரு செயல், வள்ளற் பெருமானுக்கு உகந்த செயல் அல்ல என்பதை நாம் அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் அன்பர்களே, ஒவ்வொரு சன்மார்க்க அன்பர்களும் ஒவ்வொரு சன்மார்க்கியும் அந்த பெருவழியிலே எதையும் எந்த கட்டுமானமும் இருக்க ஒட்டாமல் காக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொரு சன்மார்க்கியின் கடமையாகும் என்பதை இங்கே நான் நினைவுறுத்துகின்றேன். அது மட்டும் இல்லை, அரசாங்கத்திற்கு நம்ம வந்து அறிவுரையெல்லாம் சொல்கிறதுக்கு வரல, ஒரு விண்ணப்பம். நாங்கள் சர்வதேச மையமே வேண்டாம் என்று சொல்லவில்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சர்வதேச மையம் அமைப்பதை வரவேற்கின்றோம். எந்த அரசாங்கமும் இதுவரை எடுக்காத ஒரு அற்புதமான முடிவை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அந்த அரசாங்கத்திற்கு தலை வணங்குகின்றோம். அதே நேரத்திலே அந்த சர்வதேச மையம் பெருவழியிலே அமைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம், எங்களுடைய விண்ணப்பம். வேறு எங்கு அமைக்கலாம் என்பதில் ஒரு சிறிய ஒரு கருத்து என்ன என்றால், ஒவ்வொரு ஞானியும் பிறந்த இடங்கள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக இப்பொழுது கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனால் வள்ளற் பெருமான் பிறந்த இடமாகிய மருதூர் என்பது கேட்பாரற்று கிடக்கின்றது. அதனால் வள்ளற் பெருமான் பிறந்த இடமாகிய அந்த மருதூரிலே இந்த சர்வதேச மையம் அமைத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது சன்மார்க்க அன்பர்களின் கருத்து இல்லையா? ஸோ அப்படி அமைக்க வேண்டும் என்று நம்ம அரசாங்கத்தை நாம் விண்ணப்பம் வைக்கின்றோம். அதனால் ஒரு 3 விண்ணப்பங்கள். ஒன்று, வடலூரை சுற்றி வடலூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம் அந்த மருதூர் எல்லை வரையிலும் புலால், மது, இது இரண்டும் மது மாமிசம் இல்லாத ஒரு நிலைக்கு அதை கொண்டு வர வேண்டியது கொண்டு வர வேண்டும் என்று அரசாங்கத்திடம் ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றோம். அடுத்தது, இந்த சர்வதேச மையத்தை அந்த பெருவெளியில் ஏற்பாடு செய்யாமல் பெருவெளியை பெருவெளியாகவே வைக்கும்படி இரண்டாவது விண்ணப்பம் வைக்கின்றோம். மூன்றாவதாக, அந்த வடலூரை அலங்காரப்படுத்த வேண்டும் என்று நாம் கருதினால் அந்த வடலூரிலே வெளியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த கட்டின கழிப்பிட வசதிகள் செய்து கொடுத்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். தூய்மையாக வடலூரை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் நாம் விண்ணப்பம் வைக்கலாம். இதையும் அரசாங்கத்திடம் ஒரு கழிப்பிட வசதிகள் அங்கே செய்து கொடுக்குமாறு அரசாங்கத்திடம் விண்ணப்பம் வைக்கின்றோம். நான்காவதாக, அந்த பெருவெளியிலே சர்வதேச மையம் அமைக்காமல் அந்த சர்வதேச மையத்தை வள்ளற் பெருமான் பிறந்த ஊராகிய மருதூரில் அமைப்பதற்கு விண்ணப்பம் வைக்கின்றோம். இதையெல்லாம் அரசாங்கம் செவிமடுத்து சன்மார்க்க அன்பர்களின் உணர்வுகளை போற்றி அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த சர்வதேச மையத்தை பெருவழியில் அமைக்காமல் இந்த 4 விண்ணப்பங்களையும் செவி சாய்த்து எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும், அதையும் விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும் என்ற விண்ணப்பம் வைக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. நன்றி, அனைவருக்கும் நன்றி.